மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே நமக்கெல்லாம் தெரியும், இந்த பாலஸ்தீன விவகாரத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு பற்றி எரிகிற ஒரு பிரச்சனையாக அது மாறி இருக்கிறது. குறிப்பாக உலக மக்கள் அத்தனை பேருடைய பார்வையும் இன்றைக்கு காசாவை நோக்கியதாக இருக்கிறது என்பதை நாம் அத்தனை பேரும் அறிவோம். இந்த வருடத்திற்குரிய கூகுள் சர்ச் என்ஜின்ல, கூகுள் தேடுபொறியில தேடப்பட்ட விவகாரங்களுடைய பட்டியலை கூகுள் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பட்டியலில் நியூஸ் கேட்டகரி என்று சொல்லி செய்திகளில் எதை தேடி இருக்கிறாங்க, உலகத்தில் அதிகமான மக்கள் செய்திகளில் எதை தேடி இருக்கிறாங்க என்கிறத பற்றி கூகுள் அறிவிக்கும் போது என்ன அவங்க போடுறாங்கன்னா, இந்த காசா ஓரை பற்றி தான் அதிகமாக தேடி இருக்கிறாங்க. உலகத்தில் நம்ம மட்டும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கல, உலகமே எதை பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு கேட்டால் காசா வாரத்தான் பார்த்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே சேம் டைம் ரெண்டு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு உலகத்தில். ஒரு பக்கம் உக்ரைன் மீது ரஷ்யாவுடைய தாக்குதல் நடந்துகிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் காசா மீது இஸ்ரேலுடைய தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டும் நடக்கும் போதும் உக்ரைனை மறந்துட்டு அத்தனை பேரும் காசா மேல பார்வையை திருப்பி இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். அந்த மக்கள் மீதான அழிவு என்பது சொல்லில் முடிக்கக்கூடிய அழிவு அல்ல. அந்த மக்கள் மீதான அழிவு எப்படின்னு கேட்டா, அவர் அதாவது காசா மீது தற்போது தாக்கப்பட்டிருக்கக்கூடிய போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த குண்டு தாக்குதல்கள் இருக்குல்ல, அவங்க மேல இன்னைக்கு அறுபத்தி எழுபது நாளாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் இருக்குல்ல, இத இந்தியாவோடு இந்த யுத்தம் நடந்திருந்தால் ஒப்பீடு பண்றாங்க ஆய்வாளர்கள். ஒப்பீட்டு பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா இந்தியாங்கிறது எவ்வளவு பிரம்மாண்டமான நாடு, ஆயுதத்தில் அணு ஆயுதத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு நாடு, மற்ற மற்ற ஆயுதங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடு. பக்கத்தில் ஒரு பக்கம் சைனா பார்டர்ல சண்டை, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் பார்டர்ல சண்டை, இன்னொரு பக்கம் மியன்மாரோட சண்டை போய்கிட்டு இருக்குது. பல பார்டர் சண்டைகள் எல்லாம் அவங்களுக்குள்ள இருக்குது. உள்நாட்டுக்குள்ள நக்சலைட்டோட சண்டை, இப்படி பலவிதமான சண்டைகளை பிடிக்கிற ஒரு முக்கியமான நாடு உலகத்திலேயே, அதுவும் சவுத் ஏசியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாடாக இருப்பது இந்தியா. இந்தியாவோட ஒரு வார் பண்ணினா முடிச்சிட முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு அவ்வளவு ஆயுத பலத்தை இந்தியா திரட்டி இருக்கிறது என்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இந்த இந்தியாவோட இந்த ஓரை யூதர்கள், குறிப்பாக இஸ்ரேலியர்கள் பண்ணி இருந்தாங்கன்னா இந்தியா தோற்று போயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அவ்வளவு தாக்குதல். கடந்த வாரம் வரைக்கும் நாற்பதாயிரம் டன் வெடிமருந்துகள் போடப்பட்டிருக்குது. நாற்பது ஆயிரம் டன், ஒரு டன் என்றாலே ஆயிரம் கிலோ. நாற்பது ஆயிரம் டன் வெடிமருந்துகள் வெறும் நாற்பது கிலோமீட்டர் பகுதிகளுக்குள்ள போடப்பட்டிருக்கு. இன்றைக்கு எழுபது நாளா இவ்வளவு அநியாயம்.
நேற்று மட்டும் ஒரே அட்டாக்ல நூற்றுக்கணக்கான பேர் மரணித்து இருக்கிறார்கள். பள்ளி வாயில்கள் அழிக்கப்படுகிறது. நேற்று தினம் நீங்களாம் பார்த்திருப்பீங்க, பள்ளி வாசல் ஒன்றை கைப்பற்றி மிம்பர்ல ஏறி இன்னைக்கு ஜும்மா நடக்க வேண்டிய பள்ளி மிம்பர்ல ஏறி நின்று என்ன கான் யூனுஸ்ல மிம்பர்ல ஏறி நின்று அந்த சைத்தானிய ராணுவம் என்ன செய்யுதுன்னா அவர்களுடைய மத பிரச்சாரங்களை பண்ணி அதை வீடியோ எடுத்து அதை ஒரு பிரபகண்டாவாக பண்ணி இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்படி அநியாயம் நடக்கும்போது இது ஒரு அநியாயம், இதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. நம்ம அத்தனை பேரும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம், இவ்வளவு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு புறம். இதே நேரத்தில் இதுல மாபெரும் ஒரு நலவும் நடந்து கொண்டிருக்கிறது, அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்ன நலவுன்னா, நேற்றைய தினம் அல் ஜசீராவினுடைய அரபு பதிப்பு ஒரு முக்கியமான வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல அமெரிக்காவில் யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய சில பெண்களுடைய பேட்டிகளை ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள். அரபுல மொழிபெயர்த்து ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள். அந்த பேட்டியில சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்த்தா இந்த பக்கம் இவ்வளவு அநியாயம் நடக்குது, அந்த பக்கம் என்ன மாற்றம் எல்லாம் வருகிறது என்கிறத நம்ம பார்க்க முடியும். அதாவது நைன் லெவன் தாக்குதல் நடைபெற்றது, உலக வர்த்தக மையம் அமெரிக்காவில் தாக்கப்பட்டுச்சு. தாக்கப்பட்டதற்கு பிறகு முஸ்லிம்கள் என்றாலே பயங்கரவாதிகள் என்று பார்க்கப்பட்ட நேரத்தில் ஒரு மனிதர், அமெரிக்காவினுடைய ஒரு சாதாரண பொதுமகன், ஒரு இளைஞன் என்ன செய்யறான்னா, அந்த தாக்குதல் நடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்கள்ல தான் அமெரிக்க ராணுவத்தில் சேரணும், முஸ்லீம்கள் எல்லாம் பயங்கரவாதிகள், நாட்டு தேசப்பற்றுக்காக நான் ராணுவத்தில் சேர்ந்து அமெரிக்காவை நான் பாதுகாக்கணும் அப்படின்ற உத்வேகத்தில் அமெரிக்க ராணுவத்தில் சேர்ந்தார். அவர் பிறகு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், த ட்ரைட்டர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். தமிழ் மொழியில துரோகி என்ற அந்த புத்தகம் வெளியாகி இருக்கிறது. அவர் என்ன செய்யறாருன்னா அந்த புத்தகத்தில் சொல்லுவார், நான் ராணுவத்தில் சேரும்போது இப்படி ஒரு எண்ணத்தில், தாய் நாட்டுக்கான எண்ணத்தில் சேர்ந்து என்ன முத முதல்ல எங்க கூட்டு போனாங்க தெரியுமா? ராணுவத்தில் சேர்ந்து பயிற்சி தர்றதுக்கு முன்னாடி எங்க எல்லாரையும் எங்க கூட்டு போனாங்கன்னா, நைன் லெவன் தாக்குதல் நடந்த அந்த உலக வர்த்தக மைய கட்டிடத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய சமாதிகளுக்கு அந்த இடத்துக்கு தான் என்ன கூட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அமெரிக்கா ராணுவத்தில் சேர்ந்திருக்கிறீங்க, அமெரிக்காவை அழிக்கிறதுக்கு உலக முஸ்லிம்கள் எல்லாம் திரண்டுகிட்டு இருக்கிறாங்க, முஸ்லிம்கள் எல்லாம் பயங்கரவாதத்தில் ஈடுபடுறாங்க, அமெரிக்காவை அழிப்பது தான் அவர்களுடைய நோக்கம். இன்னும் எங்களுக்கெல்லாம் அந்த செய்திகள் எல்லாம் புகட்டப்பட்டுச்சு. அப்ப எனக்கு இன்னும் வெறி அதிகமாயிடுச்சு, எப்படியாவது நம்ம சேரணும், ரெண்டுல ஒன்று பார்க்கணும், இப்படி எல்லாம் நினைச்சுக்கிட்டு ராணுவத்தில் பயிற்சியை முடிச்சதோட நீ எங்க போறேன்னு கேட்கும்போது என்ன குவாண்டனாமாவுக்கு அனுப்புங்க அப்படின்னு நான் சொன்னேன். குவாண்டனாமா எங்க இருக்குது? கியூபாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய வதை முகாம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி குவாண்டனாமா தான், இந்த ஈராக் பிரச்சனைக்கு முன்னாடி குவாண்டனாமாவினுடைய அழிவுகள் தான் சர்வதேசத்தை ஆட்டிப்பழித்தது. அவ்வளவு அந்த சிறையில வச்சு முஸ்லீம்களை படுத்திய பாடு என்பது எண்ணில் அடங்கா. இப்ப எப்படி காசா பெண்களையும் காசா மக்களையும் அநியாயம் செய்கிறார்களோ, காசா அந்த சாரான்ற ஒரு கேர்ள் வெளியே வந்து இந்த கேப்டிவ்ஸை விடுதலை பண்ணும்போது சொன்னாலா இல்லையா, என்னுடைய பெண்ணுறுப்பிலும் பின்துவாரத்திலும் மிளகாய் பொடியை தூவினார்கள். அவ்வளவு அநியாயம் இன்னைக்கு israel பண்ணுது. இதையும் மிஞ்சிய கொடுமைகள் எல்லாம் குவாண்டனாமா குவாண்டனாமாவில் நடைபெற்றது. அங்கதான் நான் போய் சேர்ந்தேன். அங்க போய் சேர்ந்து என்னுடைய வெறுப்பு உச்சகட்டத்தில் இருக்கிற காலகட்டம் அது. அவர்களோடு பழகி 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 பார்க்கும்போது ஒரு ஆச்சரியம் என்னடான்னா, அந்த சிறையில இருந்த நூற்றுக்கு நூறு அத்தனை பேரும் முஸ்லிம்கள். அதுலயும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமானாக்கள் யாருன்னா படித்தவர்கள். ப்ரொஃபசர் மாதிரி இருக்கிறாங்க, டாக்டர் மாதிரி இருக்கிறாங்க, என்ஜினியர்கள் இருக்கிறாங்க. படிச்சவனா பார்த்து தூக்கிட்டு போய் ஜெயில வச்சிருக்கிறான். அவ்வளவு அநியாயம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவ்வளவு அநியாயம் பண்ணினாலும் அடி அடி அவர் சொல்றது அந்த புத்தகத்தை படிச்சா நமக்கே அது சினிமா படமாகவும் வந்திருக்கு. த டைட்டர்னு அவருடைய, அது நிறைய டைட்டருங்கிற பேர்ல நிறைய சினிமா வந்திருக்கு. இவருடைய வரலாறு தனியாக சினிமாவா வந்திருக்கு. அதுலயும் அவர் என்ன அதை காட்சிப்படுத்துவாங்க என்னன்னு கேட்டா, அவரை கண்ணுக்கு முன்னாடியே போட்டு அடி அடின்னு அடிச்சு துன்பப்படுத்துவாங்க. நானெல்லாம் நினைச்சு பார்ப்பேன், இதெல்லாம் நமக்கு நமக்கு நடந்தா தாங்க முடியுமா அப்படி யோசிச்சு பார்ப்பேன். தாங்க முடியாது, அவ்வளவு அநியாயம் பண்ணுவாங்க. அநியாயம் பண்ணிட்டு போட்டு போ போனமா போட்டு போயிடுவாங்க. இரவு நேர தொழுகை நேரம் வரும், மகரிபு டைம் ஆயிரும். அடி வாங்கினவர் நடக்க முடியாம நடந்து வந்து தொழுவாரு. நான் ஆச்சரியப்பட்டு போயிருவேன், என்னடா இது, குர்ஆனை எடுத்து ஓதிக்கிட்டு இருப்பாரு, ஆச்சரியப்பட்டு போயிருவேன். இப்படியே காலம் கடந்தது. ஒரு கட்டத்தில் அவர் போய் கேட்கிறார் ஒரு ப்ரொஃபஸர்கிட்ட, இவ்வளவு அநியாயம் பண்றாங்களே எப்படி தாங்குறிய அப்படின்னு நான் கேட்டேன். அவர் எனக்கு பதில் சொல்லாம ஒரு புக்கை தந்தாரு. அந்த புக்கு என்னன்னா திருமறை குர்ஆன். நான் அதை கையில் எடுக்கும் போதே பதறிவிட்டேன். நான் அப்படித்தானே காட்டி வச்சிருக்கேன், இதை தந்துட்டாங்களா அப்படின்னு பதறிட்டேன். நான் எடுத்துட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சு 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 பார்க்கும்போது அவர்கள் சொல்லுகிற செய்திக்கும் குர்ஆனுடைய போதனைக்கும் இந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனைகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் யாரை தேசப்பற்றாளன் என்று நினைத்து கொண்டு எந்த இராணுவத்தில் வந்து சேர்ந்தனோ அவன்தான் அநியாயக்காரன் என்கிற முடிவுக்கு இறுதியாக வந்தவர் இராணுவத்தில் இருந்து விடுப்பு எடுத்துக்கொண்டு நானே விலகிறேன் கடிதம் கொடுத்து விலகிட்டு போய் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கும் உயிரோடு இருந்து இஸ்லாத்தை அமெரிக்காவிலேயே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். த டைட்டருடைய ஆசிரியர். இது நைன் லெவன் உண்டாக்கிய பல மாற்றங்களில் ஒரு மாற்றம். குர்ஆனை தேடினார்கள் ஐரோப்பிய மக்களே. அந்த நிலையை இப்ப பார்க்க முடியுது. ஜசீராவினுடைய வீடியோல பார்த்தோம்னா பேட்டி எடுக்கப்பட்டிருக்க பெண்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எங்க வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் எங்க கிடைக்குதுன்னா காசாவை பார்க்கிறோம், காசாவில் நடக்கிற அநியாயத்தை பார்க்கிறோம். ஆங்கில மொழியில ஜசீரா அதை தான் போடுறாங்க. அரபுல வந்து காட்டுறதை விட கூடுதலா இந்த அடி வாங்குற அநியாயம் இருக்குதுல்ல, அங்க நடக்கக்கூடிய மக்களுக்கு செய்கிற அநியாயம், அதை ஃபுல்லா டெலிகாஸ்ட் பண்றாங்க ஆங்கிலத்தில். ஆங்கில தொலைக்காட்சியை திறந்தாலே இத்தனை பேர் செத்துட்டாங்க, இத்தனை பேர் அழிவு, இந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்கிற காட்சி தான் இருக்கும். இதை ஐரோப்பா இஸ்- இஸ்ரேலை தவிர மற்ற எல்லா நாட்டிலையும் பார்க்கணும். இஸ்ரேல்ல நிரந்தர தடை விதிக்கப்பட்டிருக்கிறது ஜசீராவுக்கு. நேற்று முதல் முப்பது நாட்களுக்கு அல் மயாதீனுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, அல் மயாதீன் ஒரு தொலைக்காட்சி இருக்குது, அந்த தொலைக்காட்சியும் தடை விதிச்சுட்டான். ஏன்னா இந்த செய்தி போயிடக்கூடாதுங்கிறதுக்கு. யூரோப்ல மக்கள் பார்க்கறாங்க, என்னடா இது, கற்பழிக்கிறாங்க, கொலை பண்றாங்க, ஆர்கனை திடு திருடுறாங்க, இவ்வளவு கொன்று குவிக்கிறாங்க, பச்சை புள்ளைய கூட கொல்றாங்க. ஒரு காட்சியை காட்டுறாங்க. ஒரு தகப்பன் அவருடைய இந்த பகுதிகளில் இருந்து ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்குது, அவருக்கு அடி விழுந்திருக்குது, இதுல இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட தன்னுடைய இறந்து போன மகளை கட்டி அணைத்து அழுது கொண்டிருக்கிறார். அவர் ஒரு ஒரு ஜுப்பா போட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு பாலஸ்தீன மனிதரை காட்டி அந்த நேரத்தில் அவன் என்ன போடுறான்னு கேட்டா அந்த பொண்ணு பேசுறதை காட்டுறான். என்ன காட்டுறான்? நாங்கெல்லாம் பார்க்கிறோம். பார்க்கும்போது எப்படி இது இவர்களுக்கு மட்டும் எப்படி இந்த மன வலிமை வந்தது? இவ்வளவு அநியாயம் பண்ணும் போதும் இவ்வளவு அக்கிரமம் நடக்கும் போதும் தொழுகையினுடைய காட்சியெல்லாம் காட்டுறாங்க, எல்லாம் நடக்குது. அக்ஸாவுல இன்னைக்கு நீங்க அந்த யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து அக்ஸாவுல நாலாயிரம் பேருக்கு பேருக்கு மேல தொழுகைக்கு அனுமதி இல்லை. எத்தனை லட்சம் பேர் தொழுத இடம் நாலாயிரம் பேருக்கு மட்டும் தான் தொழ அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனாலும் சண்டை பிடிச்சி போய் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. உள்ள விடலையா, தெருவோரம் நின்று தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்படி பள்ளி வாயில்களில் தொழ முடியலன்னா ரோட்ல தொழுதுகிட்டு இருக்கிறான். தொழுகையை விடல, அவங்க அவங்களுடைய இபாதத்தை விடல. என்ன நடந்தாலும் இன்னால் இல்லா வைநாள ராஜுன்னு போறாங்க. ஏன்னா அவ்வளவு மரணங்கள்ங்கிறது தாண்டி போகிற மாதிரி இருக்குதா? பதினெட்டாயிரம் மரணம்ங்கிறது சகிச்சுக்கிற முடியுதா? ஐம்பதாயிரம் பேரை காணல. அவங்க மௌத்தா இல்லையாங்கிறதெல்லாம் இந்த யுத்தம் நின்னா அந்த பீடினை எல்லாம் எடுத்து துவைச்சு எடுத்து பார்த்தோம்னா தான் தெரியும் உசுரோட இருக்கிறாங்களா இல்லையான்னு. ஐம்பதாயிரம் பேரை காணல அப்படிங்கிறாங்க. அத்தனை அந்த பீடினுக்குள்ள அடிபட்டவங்க. இப்படியான ஒரு நேரத்தில் இவங்க எல்லாம் எப்படி இந்த மாதிரி ஒரு உறுதியோட இருக்கிறாங்கிற ஒரு எண்ணப்பாடு வந்தது. நான் வந்து இதுவரைக்கும் குர்ஆனை பார்த்ததே இல்லை, குர்ஆனை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன், அப்படியே சேஞ்ச் ஆகுது. என்னடா இது, இந்த உறுதிக்கு காரணம் இதுதான் போல, இது அவங்க ஏத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த போங்கு போறாங்க போல என்கிற செய்திகளை பல பெண்கள் சொல்லக்கூடிய காட்சி அவங்க காட்டுறாங்க. அதுல காட்டிட்டு கடைசி இதனுடைய விளைவு என்னன்னு காட்டும் போது அந்த முன்னாடி பேசின ஒரு பொண்ணு பின்னாடி என்ன செய்யறான்னா, ஒருத்தர் கலிமா சொல்லி கொடுக்கிறார், அவள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார் என்ற காட்சியோடு அந்த அந்த பெட்டக நிகழ்ச்சியை ஜசீரா முடித்திருக்கிறார்கள். நமக்கு என்ன தெரியுது? இது ஒரு செய்தி மட்டுமா? இன்றைக்கு இஸ்ரேலுக்குள்ள இருக்கிறவர்களே இதை பற்றி பேசுகிற நிலை வந்துவிட்டது. வேற ஆய்வே தேவையில்லை. எழுபது நாள் சண்டை. இது மாதிரி வரலாற்று உலகத்தில் எங்கே நடந்த ரஷ்யாவோட உக்ரைன் நடக்கிற சண்டைக்கு உக்ரைனுக்கு நேட்டோ நாடுகள் முழுவதும் உதவி செய்கிறது. இங்க யாருக்கு யாரு பண்றா? ஆனாலும் நின்று பிடிக்கிறாங்களா இல்லையா? தைரியமா நிக்கிறாங்களா இல்லையா? எத்தனை இழப்பு, அத்தனை இழப்புகளையும் தாண்டி நிக்கிறாங்கன்னு சொன்னா எதுக்காக நிக்கிறாங்க?
அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய உறுதி, அவர்கள் நம்புகிற அந்த சித்தாந்தம், அவர்கள் எதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அதுதான் அவர்களுக்கு வழிகாட்டுகிறது. எனவேதான் நாங்கள் இந்த இடத்தையும் விட்டுறக்கூடாது, எங்களுடைய கொள்கையும் விட்டு விடக்கூடாது, நாங்கள் எங்களுடைய இடத்திற்காக நாங்கள் போராடுவோம் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் இந்த மார்க்கத்தினுடைய பார்வை சர்வதேச மட்டத்தில் தற்போது வியாபிக்க ஆரம்பிக்கிறது. கொல்லப்பட்டவங்க பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம்கள். முஸ்லிமை மட்டும் ஏன் டார்கெட் பண்றான், முஸ்லிமை மட்டும் ஏன் கார்னர் பண்றான், முஸ்லிமை மட்டும் ஏன் அழிக்கணும்னு நினைக்கிறான் என்று பார்க்கும்போது இதுவாக இருக்கலாம் என்று இஸ்லாத்தை அவர்கள் தேட ஆரம்பிக்கிறார்கள், படிக்க ஆரம்பிக்கிறார்கள். அதனுடைய விளைவு இஸ்லாத்தை நோக்கி அவர்கள் வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே மிகப்பெரிய ஒரு அநியாயம் ஒரு பக்கம் நடந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்திலே கடுமையான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஒரு மனிதரை பார்த்து சொல்லுவார்கள், இவர் நரகத்துக்குரியவர் அப்படிங்கிறாங்க. பார்த்த சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். கடுமையாக போரிடுகிறார், சண்டையிடுகிறார், பல பேரை வெட்டி சாய்த்திருக்கிறார், அவருக்கு நரகம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களே, என்னதான் நடக்குதுன்னு போய் பார்ப்போமே ஒருவர் பின்னாடி போய் ஃபாலோ பண்ணி பார்க்கிறாரு. கடைசியில அந்த போராட்டம் ஜிஹாதுல கலந்து கொண்டிருந்தவர் தனக்கு மேல் விழுந்த வெட்டுக்காயங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தனக்குத்தானே கத்தியால் குத்தி கொண்டு மரணித்து விடுகிறார், தற்கொலை செய்து விடுகிறார். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க சொன்ன மாதிரியே அவன் நாசமா போயிட்டான், நீங்க சொன்ன மாதிரி நரகத்துக்கு போற வேலையை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலாலை அழைக்கிறார்கள். பிலால், இந்த உலக மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுங்க. சத்தம் போட்டு சொல்றவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, மைக்கு கிடையாதுல்ல, அதனால தான் பிலாலை கூப்பிட்டு சொல்றாங்க, எழும்பி ஒரு செய்தியை நான் சொல்றதை அப்படியே மக்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன செய்தியை சொன்னார்கள் தெரியுமா? இன்னல்லாஹ லா யுஐயிது ஹாத தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர். ஒரு கேடு கெட்ட அயோக்கியனை கொண்டு கூட அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்திற்கு வலு சேர்ப்பான் என்றார்கள் ரசூலுல்லாஹ். மரணித்தவர் தற்கொலை செய்து கொண்டு நரகம் போகிறவர் தான். அவர் மூலமாக அந்த யுத்தத்திலே பெரும் பகுதியில் ஒரு பங்களிப்பை அல்லாஹு தாலா தந்தான். அது மாதிரி இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட ராணுவம்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவனுங்க செய்கிற இந்த அநியாயத்தினால இந்த மார்க்கத்திற்கு ஒரு புறம் வலு சேர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற ஒரு பக்க நிம்மதி நமக்கு இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.